அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம பார்த்தீங்கன்னா டிஎன் பாளையம், ஈரோடு மாவட்டம் சத்தி பக்கத்தில் டிஎன் பாளையங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குஞ்சு கொண்டு வந்துருக்குறேங்க. இங்கே வந்து விவசாய கருத்தரங்கம் நடக்குது. அங்கே வந்து நட் நாட்டுக்கோழி குஞ்சுகள் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. அதில் பார்த்தீங்கன்னா ஜோடி ஐநூறுவாங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்குறோம். முட்டை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. தரமான குஞ்சு, பெருவோட குஞ்சு வந்து இந்த கொங்கு பெல்ட்டில் என்ன குஞ்சு கிடைக்குதோ அந்த குஞ்சு வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோங்கண்ணா. நல்லா தரமாக இருக்குங்க. இல்லைங்க, இது வந்து பெருவடைங்க.
ஆ ஆ
இந்த கொங்கு பகுதியில் என்ன ப்ரீடு இருக்கோ அந்த ஒரு கோழி இனங்க இது. இது பெருவடைங்க. விளையாட்டுக்கு இந்த யூஸ் பண்ணுவாங்க அதிகமாக. மீட் பர்பஸ் அதிகமாக நல்லா அதிகமாக கிடைக்குங்க. நார்மலாக நாட்டுக்கோழின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வந்துச்சுன்னா இதெல்லாம் ஒரு நாலு கிலோ வரைக்கும் தோராயமாக எடை போடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு மீட் வந்து ஒரு கோழி நாலு கிலோ வரும்போது உங்களுக்கு லாபகரமான தொழிலாகவும் அமைச்சு கொட்டைகள்லாம் அமைச்சு அதில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் நிறைய பேர் வாங்கிட்டும் இருக்கிறாங்க மக்கள். ஆ
உங்களுக்கு வந்துட்டு பெருவிடை அப்படிங்கிறனால உங்களுக்கு அதிகமான ஃபுட் செலவு வருமா எப்படின்னது?
ஃபுட்டு செலவு பார்த்தீங்கன்னா பெருசாலாம் ஒன்றும் எடுத்துக்காதுங்க. அடல்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கிராம் எடுத்துக்கோங்க டே ஒன்று, அந்த மாதிரி எடுத்துக்கங்க. அவ்வளோதாங்க. பெருசாலாம் ஒன்றும் எடுத்துக்காதுங்க. கம்பு சாப்பிடுங்க, மக்காச்சோளம் உடச்சி கொடுத்தா சாப்பிடும். ப்ரோட்டீன் கண்டென்ட் உள்ளதை சீக்கிரம் நல்லா கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக வெயிட் போட்டு வளருங்க. இதனோட ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா ஒன் இயரில் எவ்வளோ வெயிட்டு வரணுமோ அந்த வெயிட் வந்து இது வளர்ந்து வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வச்சிருக்கலாம், நாலஞ்சு வருஷம் பத்து வருஷம் கூட வச்சுக்கலாங்க. ஆனால் ஒன் இயரில் எவ்வளோ அச்சீவ்மெண்ட் ஆகுமோ அந்த அளவுக்கு அச்சீவ்மெண்ட் ஆகுங்க. இது சுத்தமான பெருவிடை கூட்டம்.
ஓகேண்ணே, சிறுவிடைக்கும் பெருவிடைக்கும் பெரிய வித்தியாசங்கள் ஒன்றும் கிடையாது இல்லைண்ணா, அது வெயிட்டு தானே அதிகமாக இருக்கும்.
அதாவதுங்க சிறுவிடைக்கும் பெருவிடைக்கும் என்ன வித்தியாசம்னா, சிறுவிடை வந்து நம்ம வீட்டில் புறக்கடையில் வளர்த்துறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த அளவில் வளர்த்தி வீட்டுக்கு சமையலுக்கு தான் வந்து யூஸ் பண்ண முடியும். அது வந்து சிறுவிடைங்க. பெருவிடைங்க அப்படி இல்லைங்க, மீட் பர்பஸுக்கும் ஆகும், கறி வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது இந்த கொங்கு பகுதியில் இது வந்து அரிய வகை கோழி இனத்தில் ஒன்று சிறப்பு வந்து இது இருக்குங்க.
சரிங்கண்ணா, இப்போ இது வந்துட்டு கொங்கு பகுதின்னு சொல்கிறீங்க, மற்ற டெல்டா மாவட்டங்களில் இதை வளர்க்க முடியாதா?
டெல்டா மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகுங்க. அதாவது தஞ்சாவூர் அந்த மாதிரிலாம் எடுத்தீங்கன்னா கூலிங் பிரதேசங்கள் கூலிங்காக இருக்குங்காட்டி அது வளரக்குண்டான வாய்ப்புகள் குறைவு தான். ஆனால் அதுக்குண்டான கொட்டைகள்லாம் அமைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வளர்க்கலாம். பனை ஓலையில் கொட்டை அமைக்கிறது, தென்னை ஓலையில் கொட்டை அமைக்கிறது, இந்த மாதிரிலாம் அமைச்சு அதுக்குண்டான அந்த தட்பவெட்ப சூழ்நிலையில வந்து அமைச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வளரும். மற்றும் தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டம், கன்னியாகுமரி, இந்த மாதிரி கடலோர மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஓலை கொட்டைகள், தென்னங்கீற்று, பனை ஓலை அந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்குண்டான டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வளர்த்து எடுக்கலாம். நல்ல லாபகரமான தொழில் இருக்குங்க.
ம் ம்.
இதுக்கான நோய்கள் அப்படின்னு பார்த்தா எந்த மாதிரியான நோய்கள்லாம் வரு வரக்கூடுங்க?
இப்போ நோய் மேலாண்மை இதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ராணிக்கெட் டிசீஸுங்கிற ஒரு கோழிகளுக்கு வரத்தான் செய்யுதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிவிக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு தடுப்பு மருந்துகள் இறக்கப்பட்டியல வந்து தடுப்பு மருந்துகள் வந்து ஊசி மூலியமாக செலுத்திக்கலாங்க. அதை நம்ம அரசுவே வந்து நம்மளுக்கு வந்து நம்ம அங்கங்கே இருக்கிற கால்நடை துறையில் நம்மளுக்கு வந்து அது இலவசமாகவே நம்மளுக்கு அந்த ஊசி மூலியமாக நம்ம செலுத்திக்கலாங்க. அப்புறம் நோய் மேலாண்மை பார்த்தீங்கன்னா சளி வந்ததுன்னா மெடிசின் இருக்குதுங்க. அந்த சளிக்கு உண்டானது இருக்குது. அப்புறம் நம்ம எஃப் ஒன் ஐபிடி லசோட்டா அப்படிங்கிற மருந்துகளை மாதம் வந்து ஒரு முறை லசோட்டா கண்ணில் வந்து நம்ம அழிச்சிட்டோம்னாவே ஒரு நோய் மேலாண்மையிலிருந்து காப்பாற்றிக்கலாம். அதிலிருந்து நீங்கள் விடுபடலாம். ஒரு ஃப்ரீ ரேஞ்சாக வளர்த்தலாம். எந்த ஒரு தவறும் இல்லாமல் நீட்டாக வளர்த்தலாங்க.
உங்களை தொடர்பு கொள்ளணும்னா எப்படிங்க தொடர்பு கொள்றது?
எங்களை தொடர்பு கொள்ளணும்னா நாங்கள் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையம் வட்டங்க, வெள்ளாங்கோயில் கிராமங்கிறதுல நாங்கள் எங்கள் நம்ம பண்ண அமைஞ்சிருக்குது. எங்கள் குஞ்சு குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளணும். சில பேர் வந்து எங்களை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுங்க, அதாவது போக்குவரத்து இப்போ வசதி பண்ண கொடுங்க, அந்த மாதிரி இது வந்து நம்மளுக்கு இது லைவ் ஸ்டாக் உயிருள்ள பொருட்கள்ங்கும் போது இதை நம்ம அதை அனுப்பும்போது அந்த பஸ் வந்து ஒரு ஊருக்கு போகணும்னா ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ் மாறி மாறி போகிற மாதிரி இருக்குது. அப்போ அந்த ஒரு சப்போர்ட் வந்து அது மட்டும் இல்லைங்க. நீங்கள் குஞ்சு வேணால் நேரடியாக வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணி தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நேரடியாக வந்துக்கோங்க. என்னோட தொலைபேசி எண் பார்த்துட்டிங்கன்னா தொண்ணூற்றி ஏழு பதினைஞ்சு எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஆறுங்க. நன்றிங்க.